ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp-இல் வந்திருக்க ஒரு சூப்பரான அப்டேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அஞ்சோ ஆறோ அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்ப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேட்டில் தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ மற்ற எங்கேயுமே இல்லை. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்ன எது டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ சில பேர் வந்து ஓட்டி விடுவீங்க, அப்படிலாம் ஓட்டி விடாதீங்க. ஓட்டி விட்டிங்கன்னா புரியாது. ஸோ அதனால் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்ன எது டீட்டெயிலாக பார்த்துடலாம். WhatsApp-இல் என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, நம்ம சேட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரென்ஸாக நம்ம சேட் பண்ண முடியும். ஸோ அது எப்படா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு நிறைய ஆப்ஷன் இப்போ வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புல்லட்ஸ் வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். புல்லட்ஸ்னால் உங்களுக்கு தெரியலாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எப்படின்னு உங்களுக்கே புரியும். ஸோ ஸ்கைப்பன் போட்டு ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் ஏதாவது டைப் பண்ணுங்களேன். பார்த்திபன் அப்படின்னு நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ என்ட்ரு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுக்குறப்ப இந்த புள்ளி மாதிரிக்கே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை என்ட்ரு கொடுக்குறீங்களோ அத்தனை என்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ என்ட்ரு கொடுத்தாச்சா, இப்போது முத்துக்குமா முத்துன்னு போட்டுக்கிறேன். திரும்ப என்ட்ரு கொடுக்குறேன். இந்த மாதிரி புள்ளி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு அப்டேட். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற மாதிரி நம்பர் வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன் டாட் கொடுத்து ஸ்பேஸ் கொடுத்து அதே மாதிரிக்கே பார்த்திபன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு என்ட்ரு கொடுக்குறப்ப ரெண்டு அதுவாகவே வந்துடும். நான் திரும்ப முத்துன்னு கொடுக்குறேன். முத்துன்னு கொடுத்துட்டு திரும்ப என்ட்ரு கொடுக்குறேன். மூணு மாதிரிக்கு வந்துடும். ஸோ இதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல ஆப்ஷன். ஸோ நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஏதாவது டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் சென்ட் பண்ணுறவங்க ரிசீவ் பண்ணுறவங்களுக்கும் இது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரிக்கு அவங்க ஸ்டார்டிங்கில் ஒரு கோடு மாதிரிக்கு இந்த இந்த மாதிரி வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் கொடுத்து ஒரு மெசேஜ் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரிக்கு பார்த்திபன் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணுறப்ப எனக்கு மொதல் வந்து ஒரு கோடு மாதிரிக்கு வந்திருக்கா. ஸோ இந்த மாதிரிக்கு ஏதாவது நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னன்னு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை பண் போட்டுட்டு பார்த்திபன் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி எண்ட்லேயும் நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணால் உங்களுக்கு பார்க்குறப்ப இந்த மாதிரிக்கு ஒரு கோடு மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே நீங்கள் ஏதாவது ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதான் போல்டு பண்ணுறதுக்கு பார்த்திபன். அதே மாதிரிக்கே எண்ட்லேயும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போல்டாக இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலிக் ஃபாண்ட்டில் வந்து கொண்டு வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணணும். ஸோ பார்த்திபன் நம்ம டைப் பண்ணிக்கிறேன். ஸோ டைப் பண்ணிவிட்டு இதே மாதிரிக்கே எண்ட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இத்தாலிக்கில் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இத்தாலிக் ஃபாண்ட்னா கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலிக் ஃபாண்ட்டு. ஸோ இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நேம் வந்து அடித்த மாதிரிக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு சிம்பிளுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டெக்ஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். பார்த்திபன் நான் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டு அப்படியே ஒரு கோடு வச்சு அழிச்ச மாதிரிக்கு இருக்கா. ஸோ இந்த மாதிரிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்திருக்க அந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு. ஸோ ஆல்ரெடி நீங்கள் போல்டெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புல்லட்ஸு, அதுக்கப்புறம் ஒன் டூ த்ரீ, ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் புதுசாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ WhatsApp இல் சேட்டிங்கில் இவ்வளோ தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ரெக்கார்ட் பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. ஒன்றும் கிடையாது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.